நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நண்பர்களே, முதல்ல நீங்கள் வந்து ஒரு படித்தவங்க, கொஞ்சம் சிந்திக்கும் திறனை யூஸ் பண்ணுங்கள். பல்வேறு யூடியூப் சேனலுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தாயும் திறன் வந்து உங்களுக்கு கிடையாது. நாங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்காடல் துறை அப்படிங்கிற ஒரு ஹைகோர்ட்லேருந்து ஒரு லிட்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஓஏ சம்மந்தமான வீடியோவை இந்த 2 நாளும் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா ஹால் டிக்கெட் வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அந்த இன்டர்வியூ வந்து வந்துருச்சு. சரிங்களா? இதை நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இது வந்து ஹைகோர்ட்டோட இன்டர்வியூ அப்படின்ட்டு நீங்கள் நினச்சி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய அறியாமையை நினச்சி சிரிக்கிறதா இல்லை ஃபீல் பண்ணுறதான்னு எங்களுக்கே தெரியலை. சரிங்களா? தயவுசெய்து இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் நோட்டிஃபிகேஷன். இதெல்லாம் நிறைய பேர் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக அதாவது எங்கள் பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் தெரியும். இப்போ புதுசாக வந்தவங்க உங்களுக்கு வந்து இந்த சேனலோட அருமை பற்றி உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அது வந்து ஒரு 16 போஸ்டிங் வந்து இருக்குது. சென்னை மற்றும் மதுரையில் தான் இதோட ஒர்க்கிங் பிளேஸ் வந்து இருக்குது. இந்த 16 பிளேஸ்க்காண்டி தான் நம்ம அப்ளிகேஷன் ரெடி பண்ணி ஒவ்வொருத்தவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணணும். இதில் சில பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கொரியரில் போய் அனுப்புனாங்க. நாங்கள் வந்து போஸ்டரில் தான் அனுப்பணும்னு சொல்லணும். ஆனால் நீங்கள் நிறைய பேர் வந்து கொரியரில் அனுப்புனீங்க. அந்த மாதிரி கொரியரில் அனுப்புனவங்களுக்கு கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன்லாம் தப்பு தப்பாக என்ட்ரு பண்ணியிருப்பீங்க. ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருந்தீங்கனாலும் அதையும் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா கேன்சல் பண்ணியிருப்பாங்க. உங்கள் மனசு என்ன சொல்கிறோம், நம்ம கரெக்டாக எழுதி அனுப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அங்கே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. சிலருக்கு வந்து இந்த இன்னும் நாள் இருக்குது, இன்னும் 2-3 நாள் இருக்குது. அது வரையும் வந்துச்சு உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்போ உங்களோட அப்ளிகேஷன் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி வராமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம் இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வேகமாக எழுதி அனுப்பியிருப்பீங்க. அப்போ செல்ஃப் அட்டஸ்டட் போடாமல் விட்டுருப்பீங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு காலம் வந்து ஃபில் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. இணைக்க வேண்டிய முக்கியமான சான்றிதழ் ஏதாவது ஒன்று அவசரத்தில் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. அதாவது அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. இது வந்து நம்ம வந்து 2 வீடியோலாம் ப்ரூஃபோட காமிச்சிட்டோம். ஹால் டிக்கெட் காமிச்சிட்டோம், அதை வந்த தபால் லெட்ரு பிக்சர் காமிச்சிட்டோம், இவ்வளோதும் காமிச்சோம். இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எது இல்லை லிட்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் எது அப்படின்னு உங்களுக்கு பகுப்பாய்வு செய்ய தெரியலை. சரிங்களா?
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்தடுத்து வேலைவாய்ப்புகளை நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நண்பர்களே, இந்த சேனலை நீங்கள் உண்மையாக நம்பலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு நிச்சயம் வந்து கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.